தகம பனி, அவ்வளோதான். மகதிங்கிற ஒரு ராகம். அந்த ராகத்தில் வந்து போட்டது இந்தியாவிலேயே சினிமா பாட்டு போட்டவர் இவர் ஒருத்தர் தான், மெல்லிசை மன்னர் MSV அவர்கள். உங்களுக்கு தெரிஞ்சு நாலே ஸ்வரத்தில் வேற யாராவது வந்து சினிமாவில் மியூசிக் பண்ணிருக்காங்களா?
டைரக்டர் சார் வந்து அபூர்வ ராகங்கள்னு பேர் வச்சுருந்தார் படத்துக்கு. கூப்பிடுவார், விசு, நான் வந்து அபூர்வ ராகங்கள்னு பேர் வச்சுருக்கேன் படத்துக்கு, யாருமே உபயோகப்படுத்தாத ராகத்தை இதில் போடணும் அப்படின்னு சொன்னார். பட் இது இப்போ எப்படி போடுறது, என்ன செய்கிறது, ஒரே குழப்பம். ஒரு பக்கம் என்னுடைய மானசீக குரு பாலமுரளிகிருஷ்ணா அவர்கள் கூப்பிட்டு கேட்டார். இப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் ஒரு படத்துக்கு வேலை செய்கிறேன் மியூசிக் டைரக்டராக, அதில் வந்து பேர் வந்து அபூர்வ ராகங்கள்னு பேர் வச்சுருக்கார் டைரக்டர். இது வரைக்கும் எந்த படத்துலையும் வராத ஒரு ராகத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி இந்த படத்துக்கு பாட்டு எழுதி வாங்கணும், அந்த ராகத்தை யூஸ் பண்ணணும்னு சொன்னார் அப்படின்னு. அதான் யோசனை பண்ணேன், ஒன்றும் புரியலன்னு. அப்போ அவர் சொன்னது கரெக்டு தான். அந்த மாதிரி ஒரு ராகத்தில் உங்களால் ஒருத்தரால் தான் போட முடியும் பாட்டு. அதனால் நாலே சுரம், நாலு சுரம்னா மூணு சுரம், மூணே நோட்ஸு, நாலு சுரங்களில் ஒரு ராகம் சிருஷ்டி பண்ணுங்க. அது வந்து மகத்தின்னு பேர் அதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த ராகத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்ததே என்னுடைய சங்கீத குரு பாலமுரளிகிருஷ்ணா தான். அவருக்கு தான் அந்த பெருமை போய் சேர வேண்டும். அந்த பாட்டு வந்து அதிசய ராகம், அபூர்வ ராகங்கிற பாட்டு. அதில் அது கடைசியில் பைரவிங்கிற கேரக்டர் பேர் வரும், அதுக்கு பைரவி வச்சுக்கலாம். அதிசய ராகம்னு வரும்போது அபூர்வ ராகமாக இருக்கணுமே, அந்த ராகமே சொல்லிட்டு பாலச்சந்தர் சார் தான்.